இன்னைக்கு நம்ம நிறைய பேர் மறந்து போயிட்டோம். பகவத்கீதையை நிறைய பேர் மறந்து போயிட்டோம். என்கிட்ட முதல் நாள் ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா, சுவாமி இப்ப வந்து கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்றாங்க, பைபிள் சின்ன வயசுல இருந்து படிக்கிறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையாலும் என்ன பண்றாங்க, கரெக்டா பைபிள் எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கு போய் படிக்கிறாங்க. அதே போல முஸ்லிம்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, குரான் எடுத்துட்டு போய் சின்ன வயசுல இருந்தே படிக்கிறாங்க. அவங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. தினமும் போய் அவங்க தர்காவுக்கு போகணும், அந்த குரான் படிச்சே ஆகணும். அப்படி இருக்கும்போது நம்ம ஹிந்துக்கள் மட்டும் ஏன் பகவத்கீதையை படிக்காம விட்டுட்டாங்க, என்ன காரணம்? ரொம்ப வேலிடான கொஸ்டின் தான். என்ன காரணமா இருக்கும், ஏன் அவங்க படிக்கல, அவங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்கு, நம்மளுக்கே அந்த பழக்கம் வரல அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. காரணம் என்னது? நம்முடைய கல்வி முறை தான் அதுக்கு காரணம். நம்முடைய கல்வி முறையை மாத்திக்கிட்டோம். நம்ம என்ன பண்றோம், ஸ்கூல்ல ரொம்ப பிஸியா மாறிட்டோம். பசங்களை ஸ்கூல்ல பிஸியா அந்த தேவையில்லாத தேவையில்லாதன்னு சொல்லி சொல்றதை காட்டிலும் அர்த்தமே இல்லாத நிறைய விஷயத்த படிக்க வைக்கணும். தேவை இருக்கு, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும் இல்லையா, சர்டிபிகேட்லாம் வாங்கணும், சர்டிபிகேட்லாம் இருந்தா வேலைக்கு போக முடியும். பட் உண்மையில அந்த படிக்கிற விஷயத்த நம்ம வாழ்க்கையில எங்கேயாவது அப்ளை பண்றோமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. வாழ்க்கையில அப்ளை, வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்த உட்காந்து என்ன பண்றோம், பன்னெண்டு வருஷம் ஸ்கூல்ல படிக்கிறோம், நாலு வருஷம் காலேஜ்ல படிக்கிறோம், அதுக்கப்புறம் வேலைக்கு போய் சேர்றோம். வேலைக்கு எதுக்கு போய் என்ன படிச்சோம்னு தெரியாது, எங்கேயோ போய் வேலை பண்ணிட்டு இருக்கோம். பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு இருப்பாரு, படிச்சு முடிச்சுட்டு இன்ஃபோசிஸ்ல போய் வேலை பண்ணிட்டு இருப்பாரு, சாஃப்ட்வேர் கம்பெனில உட்காந்துட்டு இருப்பாரு. படிச்சதுக்கும் வேலைக்கும் சம்பந்தமே இல்லை இல்லையா, அது வேற விஷயம். அப்புறம் நம்முடைய கல்வி முறையை மாறினால நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அதுல பிஸி ஆகிட்டு நம்ம சாஸ்திரத்தை விட்டுட்டோம். அவங்க சொல்லிக் கொடுக்குறவங்க எல்லாம் போயிட்டாங்க. ஆனா என்ன தெரியுமா ஆச்சரியமான விஷயம், நீங்க எவ்வளவுதான் மறைச்சு மறைச்சு வச்சாலும் இன்னொன்னு அரசியல் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு. அரசியல் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வேணும்னே நம்ம இதை மறைக்கணும் அப்படின்ட்டு நாஸ்திகத்தை கொண்டு வந்து முழுவதுமாக நம்முடைய அடையாளத்தை, நம்முடைய சாஸ்திரத்தை நம்மள மறக்கடிச்சு வச்சுட்டாங்க. ஏன்னா இது இருந்தாதான் அவங்கள ஆட்சி பண்ண முடியாது. ஏன்னா நல்லவங்கள மாறிடுவாங்களே இல்லையா. அவங்கள மறக்கடிக்கிறதுக்கு என்ன பண்ணும், இதெல்லாம் பண்ணும். அதுக்கு என்ன பண்றாங்க இப்ப புதுசா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் என்ன பண்ணுது அப்படின்னா, பழைய கோயில் எல்லாத்தையும் பெருசா பாத்துக்கிறது கிடையாது. புது கோயிலை இன்னைக்கு புதுசா திறந்து திறந்து வைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ராஜாங்கம், இன்னைக்கு கூடிய அரசாட்சி என்ன பண்றாங்க, புது கோயில் நிறைய திறக்கிறாங்க. ஒவ்வொரு வீதிக்கும் அந்த கோயில் திறந்து திறந்து வைக்கிறாங்க. பச்சை கலர் போர்டு போட்ட கோயில் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த பச்சை கலர் போர்டு போட்ட கோயில என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாரும் போய் லைனா நிக்கிறாங்க. நின்று எல்லாரும் என்ன பண்றாங்க, அங்க போய் தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே எல்லாரும் பக்தி பரவசத்துல படுத்துடுறாங்க. இன்னைக்கு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சண்டே இல்லையா, ஸோ சண்டே நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உண்டு, தீபாவளிக்கும் போயிட்டு வர்றது உண்டு. எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அந்த கோயில தான் கூட்டம் அதிகமா இருக்கு. நம்ம கோயில கூட்டம் இருக்கோ இல்லையோ, பச்சை கலர் போர்டு போட்ட கோயில தான் போயிட்டு வராங்க. ஸோ அந்த அரசியல் காரணமும் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க எவ்வளவுதான் மறைக்க நினைச்சாலும், எவ்வளவுதான் நம்மளை வந்து தூரமா நம்மளை வந்து அனுப்பி விடணும், நம்ம சாஸ்திரத்துல நம்மளை தூரமா அனுப்பி விடணும் அப்படின்னு நினைச்சாலுமே கூட அவங்களால முடியல. காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஞானமானது அவ்வியமானது, என்னைக்கும் அழிவில்லாதது. பகவான் சொன்ன ஞானம் என்னைக்கும் அழிய போறது கிடையாது. மறுபடியும் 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 வந்து நிற்கும். நீங்க எவ்வளவுதான் அழிக்க முயற்சி பண்ணாலும் அழிக்க முயற்சி பண்றதை காட்டிலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நிற்கும். சோ இன்னைக்கு மக்களுக்குள்ளார ஒரு சின்ன விழிப்புணர்வு வந்திருக்கு. நாம் நம்ம சாஸ்திரத்தை படிக்கணும், பகவத்கீதையை படிக்கணும் அப்படின்னு விழிப்புணர்வோட வந்துட்டு இருக்கோம். இல்லைன்னா இருநூறு பேர் வந்து உட்காந்து கேட்டுட்டு இருக்க மாட்டீங்க இல்லையா? நம்மளுக்கு இதை கேட்கறதுக்கு, இதை இதை விட்டு நம்மளுக்கு வெளியில நிறைய பாக்குறது நிறைய கண்ட கண்ட காட்சிகள்லாம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு சினிமா இல்லையா, வெளில ஊர் சுத்தி பாக்குறதுக்கு இடம் இல்லையா? பட் இருந்தாலும் நாம் உட்கார்ந்து ஏன் கேட்கிறோம் அப்படின்னா, சரி நம்ம பகவத்கீதையில என்னதான் சொல்லியிருக்காங்க தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன ஆர்வம் தான். ஏன்னா பகவத்கீதை பகவத்கீதைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் பல்லாயிரம் வருடமா படிச்ச புஸ்தகம் அப்படின்னு நம்ம தெரியும், நம்முடைய புஸ்தகம் அப்படின்னு தெரியும். அட்லீஸ்ட் மனுஷ வாழ்க்கையில ஒரு முறையா தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஒரு முறையாவது இதை கேட்க வேண்டாமா இல்லையா? அந்த சின்ன ஆர்வமா நம்ம கிட்ட இருக்கணும் இல்லையா? என்னதான் இருக்கு நமக்கு, எல்லாத்துலயும் ஆர்வம் இருக்கு. எந்த எதுல ஆர்வம் இருக்குன்னா, இங்க இருந்து சந்திர மண்டலத்துக்கே ஆர்வம் இருக்கு. சந்திர மண்டலத்துல என்ன இருக்கும் போய் பார்த்துட்டு வந்துடலாமே. இங்க இருந்து போறாங்க, சந்திர மண்டலத்துக்கு போறாங்க. எவ்வளவு பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவு சந்திர மண்டலத்துக்கு போறாங்க. போய் என்ன பண்றாங்க, வந்து கல்லு மண் இவ்வளவு தூக்கிட்டு வராங்க. அப்படி இந்த உலக மக்களுக்கு இதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். பக்கத்து வீட்டுல ஏதோ நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்துருக்கு எட்டி பாரு, கொஞ்சம் அப்படியே எட்டி பாரு, என்ன சொல்றாங்க, என்ன பேசிட்டு இருக்காங்க எட்டி பாரு இல்லையா? இல்ல போன் கால் வந்துருச்சுன்னா, ஹே சும்மா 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 ஏதோ பேசுறாங்க, கொஞ்சம் நேரம் சும்மா இரு, அமைதியா இரு, கேட்கலாம். அவங்க அப்படியே ரகசியமா பேசிட்டு இருப்பாங்க. அதை கூட விட மாட்டோம். என்ன பேசுறாங்க அதை நான் காதுல கேட்டே ஆகணும். நம்ம எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கு, ரகசியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. பகவத்கீதை தான் இருக்கு ரொம்ப ரகசியமான விஷயம். இதை நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. மற்ற ரகசியங்கள்லாம் தெரிஞ்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. பகவத்கீதையின் ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையே சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, இந்த பகவத்கீதை வகுப்பை விட்டுறாதீங்க. குழந்தைகளை, முக்கியமா உங்களுடைய குழந்தைகளை, உங்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த இளைஞர்கள் என்ன பண்ணுங்க, இதை கேட்க வைங்க. உங்களுக்கு புரியுதோ புரியல ஃபர்ஸ்ட் கேட்கட்டும். புரியாம ஒண்ணும் கிடையாது, நிறைய புரியக்கூடிய விஷயம் தான் இருக்கு. நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணக்கூடிய விஷயம் தான் நிறைய இருக்கு.